சற்று முன் வந்த அண்மை தகவல் பார்த்தீங்கன்னா, தற்போது இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா இடையான முதல் டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இன்னிங்ஸ் மற்றும் 32 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சு சவுத் ஆப்பிரிக்கா அணி 1-0 என தொடரில் முன்னிலை வகிக்கிறாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்பட்ட டீன் எல்கர் ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். மேலும் இந்த போட்டி துவங்குவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்கள் தரப்புலேருந்து பல சாதனைகள் முறியடிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி இந்த தொடரில் வெற்றி பெற்றால் முதன்முறையாக சவுத் ஆப்பிரிக்க மண்ணில் டெஸ்ட் தொடர்களில் வெற்றியடைந்த அணி என்ற சாதனையை ரோஹித் சர்மா படைச்சிருப்பார். மேலும் இந்த தொடரில் அஸ்வின் 11 விக்கெட்டுகளை கைப்பற்றினா டெஸ்ட் கிரிக்கெட்லேயே அதிவேகமாக 500 விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் என்ற சாதனையும், டெஸ்ட் கிரிக்கெட்டில் மூன்றாவது வீரராக 500 விக்கெட்டுகளை கடந்த வீரர் என்ற சாதனையும் புரிஞ்சிருப்பார். இந்த இரண்டு சாதனைகளுமே பார்த்தீங்கன்னா முதல் போட்டியில் தவிர்க்கப்பட்டது. அதாவது முதல் போட்டியில் தோல்வியடைஞ்ச காரணத்தினால இந்திய அணி இரண்டாவது போட்டியில் வெற்றி பெற்றாலும் தொடர் சமநிலையில் தான் முடியும். அதனால் இது தவிர்க்கப்பட்டது. மேலும் அஸ்வின் பார்த்தீங்கன்னா முதல் போட்டியில் ஒரு விக்கெட் மட்டுமே கைப்பற்றி ஏமாற்றம் அளிச்சிருந்தார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் 4 சாதனைகள் நிகழ்த்தப்பட்டது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விராட் கோலி கிரிக்கெட் தோன்றிய காலத்திலிருந்தே இது வரைக்கும் யாரும் பண்ணாத சாதனையை பண்ணியிருக்காரு. அதாவது கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா 1877களில் தொடங்கப்பட்டது. அப்போதிலிருந்து இப்போது வரையிலும் 146 ஆண்டு காலமாக எந்த ஒரு வீரரும் பண்ணாத மகத்தான சாதனையை விராட் கோலி பண்ணியிருக்காரு. இந்த சாதனை பட்டியலில் பார்த்தீங்கன்னா நான்காவது இடம் பிடிச்சிருக்குது KL ராகுலுடைய சாதனை. இவர் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் சதம் விளாசி சாதனை பண்ணியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னதாக இங்கிலாந்து அணிக்கு எதிராக அவங்களுடைய மண்ணிலேயே டெஸ்ட் போட்டியில் சதம் விளாசி இருந்தார். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக டெஸ்ட் போட்டியில் களம் கண்டு அயல் நாடுகளில் இரு வெவ்வேறு அணிகளுக்கு இடையேயான போட்டிகளில் சதம் விளாசியவர் பட்டியலில் பார்த்தீங்கன்னா தற்போது KL ராகுல் இரண்டாவது இடம் பிடிச்சிருக்காரு. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இந்திய அணியுடைய ரிஷப் பண்ட் இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா 4 வெவ்வேறு அணிகளுக்கு எதிராக அவங்களுடைய சொந்த மண்ணிலேயே சதம் விளாசி முதலிடம் பிடிச்சிருக்காரு. தற்போது இந்த வரிசையில் KL ராகுல் இரண்டாவது இடம் பிடிச்சிருக்காரு. இந்த சாதனை பட்டியலில் மூன்றாவது இடத்துல பார்த்தீங்கன்னா விராட் கோலி இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்லேயே அதிக ரன்கள் விளாசியவர் பட்டியலில் தற்போது இந்திய அணியுடைய முன்னாள் வீரரான VVS லட்சுமணனை முந்தி 21வது இடம் பிடிச்சிருக்காரு. VVS Lakshman பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக 8781 ரன்கள் குவிச்சிருக்காரு. தற்போது விராட் கோலி இந்த சாதனையை முறியடித்து 8790 ரன்களை குவிச்சு 21வது இடம் பிடிச்சிருக்காரு. இந்த சாதனை பட்டியலில் இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா விராட் கோலி சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் அனைத்து விதமான போட்டிகள்லையும் பங்கேற்று அதிக ரன்கள் குவித்தவர் பட்டியலில் பார்த்தீங்கன்னா தற்போது முதலிடம் பிடிச்சிருக்காரு. இதற்கு முன்னதாக சச்சின் டெண்டுல்கர் சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் பார்த்தீங்கன்னா 38 போட்டிகளில் பங்கு பெற்று 1724 ரன்கள் குவிச்சிருந்தார். தற்போது பார்த்தீங்கன்னா விராட் கோலி 29 இன்னிங்ஸில் 1750 ரன்கள் குவிச்சிருக்காரு. மேலும் சச்சின் டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு மற்றும் ஒரு நாள் போட்டிகளில் மட்டுமே பங்கேற்றிருக்காரு. விராட் கோலி T20 போட்டிகள்லையும் பங்கேற்று இந்த சாதனையை முறியடிச்சிருக்காரு.
மேலும் இந்த வரிசையில் முதல் சாதனை பார்த்தீங்கன்னா விராட் கோலி இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் 38 ரன்களும் இரண்டாவது இன்னிங்ஸில் 76 ரன்களையும் குவிச்சிருந்தார். இதன் மூலமாக இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் இணைந்து 2048 ரன்களை குவிச்சு சாதனை பண்ணியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா தற்போது நம்ம பார்த்துட்டு இருக்க கிரிக்கெட் அதிகாரப்பூர்வமாக 1877களில் துவங்கப்பட்டது. அப்போதிலிருந்து இப்போது வரையிலும் பார்த்தீங்கன்னா 146 ஆண்டு காலமாக எந்த ஒரு வீரரும் பண்ணாத சாதனையை விராட் கோலி பண்ணியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மற்றும் டெஸ்ட் போட்டிகளில் சேர்த்து ஒரே வருடத்தில் 2000க்கும் மேற்பட்ட ரன்களை விராட் கோலி இதுவரையிலும் 7 முறை செய்திருக்காரு. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அணியை சேர்ந்த குமார் சங்ககாரா 6 முறை இந்த சாதனையை படைச்சிருந்தார். இதை பார்த்தீங்கன்னா கடந்த 2019இல் விராட் கோலி சமன் செஞ்சிருந்தார். தற்போது பார்த்தீங்கன்னா இந்த வருடம் 2048 ரன்களை குவிச்சு ஏழாவது முறையாக விராட் கோலி ஒரே வருடத்தில் 2000க்கும் மேற்பட்ட ரன்களை குவிச்சு கிரிக்கெட் வரலாற்றிலேயே 146 ஆண்டு காலமாக எந்த ஒரு வீரரும் செய்யாத சாதனையை தற்போது விராட் கோலி படைச்சிருக்காரு. இதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா விராட் கோலி 2012, 2014, 2016, 2017, 2018, 2019, தற்போது 2023 ஆகிய 7 வருடங்களில் 2000க்கும் மேற்பட்ட ரன்களை கடந்து தற்போது விராட் கோலி இந்த இமாலய சாதனையை நிகழ்த்தியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.